நான் லீடராக எழும்புவேன், நான் லீடர், நான் தலைவன், தலைவனுக்கு தான் அங்கே ஓட்டு, எனக்கு தான் அங்கே ஓட்டு, என் தலைமைக்கு தான் அங்கே ஓட்டுன்னு லீடர்ஷிப் ஓரியன்டாட்டு அவர் வராரு. இதுதான் சீமானோட தன்மை. அதைத்தான் அவர் வந்து
யாருமே பேசாம இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கையில எடுக்கிறாரு. இவர் எடுத்த உடனே மத்தவங்க அதை புடிச்சுக்கிறாங்களே சார். அப்ப இவருக்கான அந்த முன்னெடுத்ததுக்கான பேரே வரலையே.
அதுதான் கில்லிங் இன் சைலன்ஸுக்கு ஆளாகிறாரு. அவருக்கு ஆதரவாட்டு கொள்கை வேறுபாடு இருந்தாலும், நான் இந்துத்துவவாதியாக இருந்தாலும், மோடி பிரதமர்ங்கிறதுக்காக 2029க்காக நான் இந்தியா ஃபுல்லாக என்னோட ஆற்றல், அறிவு, தொடர்புகளெல்லாம் பயன்படுத்தி அதற்கான முயற்சியிலும் வேலை திட்டத்திலும் இருந்தாலும் கூட சீமானுக்கு ஒரு கில்லிங் இன் சைலன்ஸுக்கு ஆளாகப்படுறாரு. சீமானுக்கு எதிராக ஒரு ஊடக வெளிப்படையாக பார்த்தா ஆதரவு நிலைப்பாடுன்னு தான் தோணும். ஒரு வகையில் அது ஆதரவு நிலைப்பாடு தான். 234 தனிச்சு நிற்பங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரா? எல்லா இதுலையும் சொல்லியிருக்கிறாரா? 36 72 ஆகும், 72 1 கோடி 8 ஆகும், 1 கோடி 26 ஆகும்லாம் பேசுறாரா? புலி தானே தான் தனியாக தான் சண்டை போகும், நாய் தான் 4 நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சொல்றாரு இல்லையா? அந்த சுச்சுவேஷனில் அவங்க அவங்க நிர்பந்த அரசியலில் போகிறாங்க. மோடி எதிர்ப்பை, பாஜக எதிர்ப்பை டைல்யூட் பண்ணதுக்கு 20% உள்ளே கொண்டு வராங்க. சீமான் என்ன கணக்கு பண்ணுறாங்கன்னா, ஒரு கருத்தியல் மாற்றம் வரும். திராவிட கருத்தியல் மாறி இந்துத்துவ கருத்தியல் வந்து ஒரு திராவிடத்துக்கு அலையன்ஸில் போகும்போது தமிழ் தேசிய கருத்தியல் திராவிடத்தை அடிச்சு வரும். பெரியார்
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் ஆய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ சமீபத்தில் செய்தியாளர்களை சந்திச்ச நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் ஒரு பரபரப்பான அரசியல் சூழல்ல துடி துடிப்பான ஒரு பேச்சு அப்படின்னு தான் சொல்லணும். சிவனோட ஆட்டத்தை பார்த்திருப்பேன், இந்த சீமானோட ஆட்டத்தை 2026 பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இவ்வளவு உறுதியான ஒரு பேச்சுக்கான காரணம் என்ன சார்? ஏன்னா எல்லாருமே வந்து திமுக கூட்டணி உறுதியா இருக்கு, திமுக தான் மறுபடியும் வரும்னு சொல்ற நேரத்துல இப்படி ஒரு உறுதியான பேச்சுக்கான காரணம் என்ன சார்?
234லையும் தனிச்சு போட்டிடுறாரு. அவரோட இது கட்சிகளின் பலம், கூட்டணி பலங்கிறதெல்லாம் மாய. மக்கள் தான் பெரிய சக்தி. மக்கள் சக்தியில் கூட்டணி பலத்தை உடைச்சி நான் எழும்பி வருவேங்கிறதான் அவருக்கு கான்செப்ட். 1% ஒருத்தர் 8% வந்திருக்காருன்னா கட்சிகளின் பலத்தை உடைச்சி தான் வந்திருக்கிறேன். இந்த கட்சிகளின் பலம் வந்து ஒரு தேக்க நிலை அடையும். அதை உடைச்சி நான் லீடராக எழும்புவேன். நான் லீடர், நான் தலைவன், தலைவனுக்கு தான் அங்கே ஓட்டு, எனக்கு தான் அங்கே ஓட்டு, என் தலைமைக்கு தான் அங்கே ஓட்டுன்னு லீடர்ஷிப்பு ஓரியன்டாட்டு அவர் வராரு. இதுதான் சீமானோட தன்மை. அதைத்தான் அவர் வந்து இங்கே கூட்டணி பலம், கூட்டணியை நம்பி மற்றவங்க போகிறாங்க. அந்த கூட்டணிகள் வந்து பொருந்தா கூட்டணியாக மாறும். நான் ஒற்றை தலைமையாக 614லையும் தனிச்சு நின்று வெல்வேன். இதுதான் அவருக்கு கான்செப்டாட்டு முன்னெடுத்துட்டு போகிறாரு.
அதுக்கு மற்ற கட்சிகள் எடுக்க முடியாத இஷ்யூஸ் எல்லாம் எடுத்து களத்தில் நிற்கிறாரு. பஞ்சமரில் மீட் பண்ணாலும் சரி, மேல்பாதி மங்கல ஆலய நுழைவுனாலும் சரி, பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும்னாலும் சரி, ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்னு பொது தொகுதியில் ஆதித்தமிழாலும் சரி, வண்ணார் நாவிதர் குயவர் போன்ற நிராகரிக்கப்பட்ட தமிழினத்தைச் சேர்ந்த சமூகங்களுக்கு வேட்பாளர்னாலும் சரி, இப்படி ஆடு மாடு மேய்ப்பது அரசு வேலைனாலும் சரி, மேய்ச்சல் நிலங்களை ஆக்கிரமிப்பாளரிடந்து மீட்கணும்னாலும் சரி, கள்ளருக்கு விற்கிறத சட்டப்பூர்வ அங்கீகாரம் கொடுக்கறதுனாலும் சரி, இப்படி அவர் நானே ஒரு 7-8 சொல்லியிருப்பேன். இன்னும் 20-25 பேர் வச்சிருப்பார். வீரப்பன் கொள்ளக்காரனா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேர்னாலும் சரி, எம்ஜிஆர் ஊழல் ஆட்சி கொடுத்தாரு, சாராய வியாபாரிகளை கள்ளித்தள்ளி ஆக்கிறாருன்னு கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும்போது சொன்னதுனாலும் சரி, முல்லைப்பெரியார் இதில் எம்ஜிஆர் மலையாளி விட்டு கொடுத்துட்டாரு, ராஜா முகமது தமிழர் தான் நின்னார்னாலும் சரி, கடற்கரை அழக சமாதிகள் கெடுக்குதுன்னு,
இல்ல, யாருமே பேசாம இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் எல்லாம் கையில எடுக்கிறாரு. இவரு எடுத்த உடனே மத்தவங்க அதை புடிச்சுக்கிறாங்களே சார். அப்ப இவருக்கான அந்த முன்னெடுத்ததுக்கான பேரே வரலையே.
அதுதான் கில்லிங் இன் சைலன்ஸுக்கு ஆளாகிறாரு. அவருக்கு ஆதரவாட்டு கொள்கை வேறுபாடு இருந்தாலும், நான் இந்துத்துவவாதியாக இருந்தாலும், மோடி பிரதமர்ங்கிறதுக்காக 2029க்காக நான் இந்தியா ஃபுல்லாக என்னோட ஆற்றல், அறிவு, தொடர்புகளெல்லாம் பயன்படுத்தி அதற்கான முயற்சியிலும் வேலை திட்டத்திலும் இருந்தாலும் கூட சீமானுக்கு ஒரு கில்லிங் இன் சைலன்ஸ் ஆளாகப்படுறாரு. சீமானுக்கு எதிராக ஒரு ஊடக புறக்கணிப்பு இருக்குது. அவர் பேச்சை தெட்டி திரிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. வெப்பேரியை சேர்ந்த சகோதரர்களும் மயிலாப்பூரை சேர்ந்த சகோதரர்களும் அவர் தனித்து நின்று ஜம்ப் பண்ணி பெரிய வந்துருவாருங்கிற ஒரு அச்சத்தில் இருக்கிறார். எல்லாரும் இல்லை, வெப்பேரி சகோதரர்களையும் எல்லாரும் இல்லை, மயிலாப்பூர் சகோதரர்களும் இப்போ வாஸ்ட் மெஜாரிட்டி சீமானுக்கு ஆதரவாட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த புள்ளிக்குள்ள அவர் சம்பந்தப்பட்ட உண்மைகளை நான் சொல்கிறேன். இது உள்ளாட்சி தேர்தலில் அண்ணாமலை தான் மூணாவது வருவார் நான் தான் சொன்னேன். திருவொற்றியூரில் சீமான் மூணாவது தான் போவார் நான் சொன்னேன். ஸோ ஆனால் 8% வாக்கு வருவார். திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஒட்டுண்ணிகள், ஊதுகுழல்கள், தொங்கு சதைகள்னு சொல்கிறதுல போல்டா நிற்கிறாருன்னு மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க நான் சொன்னேன். இப்போ அஞ்சாவது முறை 214 நிற்கும்போது அவரோட போல்ட்னஸ் வந்து ரொம்ப பெருசாக மக்களால் பாராட்டப்படும். உறுதியாக நிற்கிறாரு. எடப்பாடி மாதிரி காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று, உறுதியான நிலைப்பாடு இல்லாமல் மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, ஆதரவு ஆதரவு எதிர்ப்புன்னு ஒரே குழப்பம், ஒரே ஒரு உறுதியான மன வலிமை இல்லாமல் விஷயங்களை எடுக்கிறது, மாறி மாறி இது பண்ணுறது, லீடர்ஷிப்பை அடி வாங்குறது, சாரிஸ்மேட்டிக் இல்லாமல் போகிறது, ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இல்லாமல் தெளிவாக ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு தலைவராட்டு சீமான் எழும்புறாரு. அது எடப்பாடியும் அடிக்கும், ஸ்டாலினையும் அடிக்கிறோங்கிற கண்ணோட்டத்தில் அவர் போகிறாரு. திருமாவளவன், ராமதாஸ், விஜய் இவங்கெல்லாம் போட்டியாளர்கள், எதிரி இல்லை. அதனால் இவங்க கூட்டணி அரசியல் பண்ணக்கூடியவங்க. இவங்க நிற்காத தொகுதியில் இவங்க ஆதரவாளர்கள்லாம் தனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதாவது பாமக ஒரு 30-35 தொகுதியில் போட்டிட்டேன்னா மற்ற தொகுதியில் உள்ள ராமதாஸ் பற்றாளர்கள்லாம் சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறாரு. அதே மாதிரி திருமாவளவன் போட்டியிடாத தொகுதிகளில் பறையர்கள் தனக்கு, அதாவது திருமாவளவன் ஆதரவாளர்கள், இப்போ சொல்லக்கூடாது, திருமாவளவன் பொதுத்தள தலைவர் தான் சொல்லணும். பறையர் சமூக ஆதரவு பெற்ற வெற்றி வீரர், அது வேறு விஷயம். பொதுத்தள தலைவர் ஓகே, அந்த கிளைம் அவங்க வைக்கிறாங்க, தப்பு இல்லை. பட் சபார்டினேட் தான் அவர். அப்போது அவர் எல்லா தொகுதியிலும் நிற்க முடியாது. அவர் நிற்காத தொகுதிகளில் அந்த வாக்கு தனக்கு வருங்கிற கண்ணோட்டம் அவருக்கு இருக்குது. ஸோ அவர் தெளிவாக ஸ்டாலின் வர்சஸ் சீமான்னு அந்த களத்தை செட் பண்ணி கொண்டு போகிறாரு. இன்னும் பாஜக தொகுதியில் அதிமுக ஓட்டு தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. அதிமுக தொகுதியில் பாஜக ஓட்டு தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்காதது என்டிஏ ஓட்டில் பாதி தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. பாஜக கூட்டணியை பிடிக்காத அதிமுக காரங்க ஒரு கணிசமான பகுதி தனக்கு போடுவார்னு நினைக்கிறாரு. திமுக அணியோட அதிருப்தி ஓட்டு தனக்கு வரும்னு நினைக்கிறாரு. இப்படி எல்லா வகையிலையும் தான் வந்து அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும்போது நம்பிக்கைக்குரியதாட்டு, தன்னம்பிக்கையோடு, மக்கள் ஆதரவோடு, மக்களை வந்த ஒருத்தனாது ப்ரோ போராட்டு, ஏழை மக்களின் நலனை பாதுகாக்கக்கூடியவனாட்டு தான் பெரிய ஜம்ப சீன மூங்கில் மாதிரி பெற முடியும்னு உறுதியாக நம்புகிறேன்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அரசியல் களத்துல காலடி எடுத்து வச்ச அந்த ஆரம்ப காலங்கள்ல தம்பி அப்படின்னு ரொம்ப ஆதரவு தெரிவித்த திரு சீமான் அவர்கள் அவர் கொள்கையை அறிவிச்சதுக்கு அப்புறமா நடு ரோட்ல நின்னா லாரி அடிபட்டு செத்துருவன்ற அளவுக்கு பேசியிருந்தாரு. இப்போ மறுபடியும் வந்து என் கட்சியில இருந்து விலகுறவங்க என் தம்பி கட்சியில போய் சேர்ந்துக்கோங்கன்ற அளவுக்கு ஒரு ஆதரவு நிலைப்பாடை தெரிவிக்கிற மாதிரி ஒரு காட்சிகளெல்லாம் பார்க்க முடியுது சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வெளிப்படையாக பார்த்தா ஆதரவு நிலைப்பாடுன்னு தான் தோணும். ஒரு வகையில் அது ஆதரவு நிலைப்பாடு தான். 234 தனிச்சு நிற்பங்கிறதுல தெளிவாக இருக்கிறாரா? எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கிறாரா? 36 72 ஆகும், 72 1 கோடி 8 ஆகும், 1 கோடி 26 ஆகும்லாம் பேசுகிறாரா? புலி தானே தான் தனியாக தான் சண்டை போகும், நாய் தான் 4 நாயை சேர்த்துக்கிட்டு வேட்டைக்கு போகும்னு சொல்கிறார் இல்லையா? 4 நாய்கள் சேர்ந்து வேட்டைக்கு போகும். நாய் ஒரு நல்ல மிருகம், நம்ம அதை தவறுதலாக நீங்கள் எடுக்காண்டாம், பார்லிமெண்ட்ரி வேடாக எடுக்காண்டாம். 4 நாய்கள் சேர்ந்து வேட்டைக்கு போகும்போது அந்த ஒரு நாய்க்கு வேட்டை தாண்டி மற்ற 3 நாய்களும் தனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. அந்த வகையில் கூட்டணி அரசியல் போகக்கூடிய விஜய் கட்சி நிற்காத தொகுதியில் விஜய் ரசிகர்கள் தனக்கு வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறாரு. ஒருவேளையில் விஜய் ரிவர்ட் பேக் ஆகிட்டாருன்னு வைங்க, போயிட்டாருன்னு வைங்க, திரும்பி போயிட்டாருன்னு வைங்க, அப்போ விஜய் மேலே அபிமானம் கொண்டவங்க விஜய் எதுக்கல சீமானே, அதனால சீமானனுக்கு வாக்களிப்போம்னு வாக்களிக்கலாம்னு நினைக்கிறாரு. அந்த மாதிரி தான் ராமதாஸை பாராட்டுறாரு. அந்த மாதிரி தான் அண்ணன் திருமாங்கிறாரு. ஐயா ராமதாசன்னா இவர் யாரை கமல்ஹாசன் நேரில் போய் பார்த்துட்டாருன்னா கமல்ஹாசன் தனக்கு போட்டியாளர் இல்லை, தாக்கு பிடிக்க மாட்டாருன்னு முடிவு எடுத்துட்டாருன்னு அர்த்தம். விஜயை ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாருன்னா விஜய் என்னமே தாக்கு பிடிக்க மாட்டார். அப்படியே அவர் நாளைக்கு அதிமுக கூட்டணி பாஜக கூட்டணியை ஏடிஎம்கே உடச்சிக்கிட்டு விஜய் ஏடிஎம்கே ஒரு 30-40 சீட்டு வாங்கிட்டு போனாலும் கூட, எத்தனை சீட்டு வாங்கிட்டு அந்த நிற்காத தொகுதிகளில் விஜய் சப்போர்ட்டர்ஸ் வந்து சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சீமான் கணக்கு போடுறாரு. தனிச்சு 234 நிற்கும்போது பாமக நிற்காத இடத்துல பாமகவினர் தனக்கு ஓட்டு போடுவாங்க, விசிகா நிற்காத இடத்துல விசிகா தனக்கு ஓட்டு போடுவாங்க. அதிமுக ஓட்டு பாஜகவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகாது, விஜய் ஓட்டு யாருக்குமே டிரான்ஸ்ஃபர் ஆகாது. தனக்கு விஜய்க்குன்னு ஓட்டு ப்ரூவ் ஆகலை, அந்த அபிமானிகள் ஓட்டு தனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறாரு. விஜய் ஒரு போட்டியாளராக பார்க்கல. பட் விஜயோட கூட்டணியா இதுன்னு கேட்டால் கூட்டணி கிடையாது. சீமான் பெரியார் ஆதரவாட்டு ஸ்டாலின் இருக்கிறார். பெரியாருக்கு ஆதரவாக Edappadi, KP Munusamy, CV Shanmugam, Sellur Raju, Jayakumar எல்லாரும் இருக்கிறாங்க. செல்லூர் ராஜு பெரியார் எதிர்த்த சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க, நோட்டாவுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்னார். அப்போ பெரியார் எதிர்ப்பில் சீமான் வந்து 3 வரை எதிர்க்கிறாரு, ஸ்டாலினை, எடப்பாடியை, விஜயை. அதில் பெரியார் ஆதரவு ஓட்டு வந்து ஸ்டாலினுக்கு போகும்னு கணக்கு போடுறாரு. பெரியார் எதிர்ப்பு ஓட்டு தனக்கு வரும்னு கணக்கு போடுறாரு. பெரியார் எதிர்ப்பில் ஒரு தத்துவ மாற்றம், ஒரு ஐடியாலஜி சேஞ்சு, அதில் தமிழ் மண்ணில் தமிழ் தேசியம் பெரிய அளவில் வரும்னு அவர் நம்புறாரு. இந்துத்துவா வரும்னு அண்ணாமலை நம்புறாரு. அதை திராவிடத்துக்கிட்ட கூட்டணிக்கு கொண்டு போயிட்டாங்க. அப்படி அவங்களுக்குள்ள நிர்பந்தம், அந்த சுச்சுவேஷனில் அவங்க அவங்க நிர்பந்த அரசியலில் போகிறாங்க. மோடி எதிர்ப்பை, பாஜக எதிர்ப்பை டைல்யூட் பண்ணதுக்கு 20% உள்ளே கொண்டு வராங்க. சீமான் என்ன கணக்கு பண்ணுறாங்கன்னா, ஒரு கருத்தியல் மாற்றம் வரும். திராவிட கருத்தியல் மாறி இந்துத்துவ கருத்தியல் வந்து ஒரு திராவிடத்துக்கு அலையன்ஸில் போகும்போது தமிழ் தேசிய கருத்தியல் திராவிடத்தை அடித்து வரும். பெரியார் உடைய அந்த இதில் தமிழ் பெரியார்கள் பாதிக்கப்பட்டதை முன்னிறுத்தி தான் அதில் தமிழ் பெரியாருக்காக பேசி அந்த பெரியார் எதிர்ப்பில் மிகப்பெரிய இதை வந்தெல்லாம் நினைக்கிறாரு. நான் மறுக்க வரல, தந்தை பெரியார் விஷயத்தில் பெரியாரோட பங்களிப்புகளை நானும் ஒன்றும் குறைச்சி ஒன்றும் மதிப்பிடலை. பதவியே இல்லாமல் அவர் சில பணிகளை செய்தார். பட் சீமானுக்கு கருத்து தமிழ் இதுக்கான ஒரு பெரியாரோட அந்த எதிர்ப்பு இதை வந்து அவர் எடுத்து முன்னெடுத்து போகிறாரு. அது அவருக்கு உரிமை. அந்த உரிமையில் அவர் வந்து முழுக்க நம்புறாரு. பெரியார் எதிர்ப்புங்கிறது தன்னை 20% கொண்டு நிறுத்திடும், ஒரு திராவிடத்துக்கு மாற்றா தமிழ் தேசியம் வந்துடும். 5 பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. 5 பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. பரிதிமால் கலைஞர் சூரியநாராயண சாஸ்திரி அவர் நினைவாக ஒரு பிராமணர், ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் ராமானுஜர் நினைவாக ஒரு பிராமணர், உ.வே. சாமிநாத ஐயர் நினைவாக ஒரு பிராமணர், பாரதியார் நினைவாக ஒரு பிராமணர், இவர் வைத்தியநாத ஐயர் ஆலய நுழைவு போராட்டத்தை மதுரையில் நடத்தின வைத்தியநாத ஐயர் சார்பாக ஒரு பிராமணர்னு 5 பிராமணரை கேண்டிடேட்டாக போடுறாரு. காமராஜ் தான் முன்னமே 52, 57, 62 5 பிராமணர் எம்பிகளை போட்டு பெரிய வெற்றியை பெற்றார். அதே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு சொன்ன காமராஜ் வழியில் குட்டையில் ஊறிய மட்டைகளை நார் நாராக உரிப்போன்னு சொல்லி அவர் 5 பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுறாரு. ஸோ அவருடைய நிலைப்பாடு தெளிவாக இருக்குது. அந்த நிலைப்பாடு தெளிவாக இருக்கும்போது இதில் தம்பி விஜய் கூட்டணி அரசியல் போகிறான். கூட்டணி அரசியல் போகக்கூடியவர் கண்டஸ்ட் பண்ணாத இடத்துக்குள்ளே தன்னை நோக்கி அவரோட வாக்குகள் வரும்னு விஜயை ராமதாஸை, வேல்முருகனை, வைகோவை, தென் திருமாவளவனை எல்லாத்தையுமே இவங்க வந்து பிரைமரி ஃபோர்ஸ் இல்லை, நமக்கு போட்டி இல்லை. ஸோ இவங்க வாக்குகள், அதாவது இதில் நிரூபிக்காத விஜய் அபிமானிகள் நமக்கு வாக்களிப்பாங்கன்னு அவர் பார்க்குறாரு. அதனால தான் விஜயை பற்றி ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாரு.
ஒரு மக்கள் மத்தியில பேசும்பொழுதும் சரி, இல்லை பத்திரிகையாளர் சந்திப்பிலும் பேசும்பொழுது எழுச்சியான உரைகளை பேசக்கூடிய திரு சீமான் அவர்கள் தொண்டர்கள் கிட்ட பேசும்பொழுது அதை தவற விடுறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. எதனாலன்னா இப்போ சமீபத்துல ஒரு தொண்டர்கள் கிட்ட பேசின ஒரு ஆடியோ நமக்கு கிடைச்சிச்சு. இப்போ இந்த இதுல எலெக்ஷன்ல உங்களால ஜெயிக்க முடியலைன்னா பால்டாயில குடிச்சிட்டு பாடையில படுத்துருங்கன்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அவ்வளவு கடினமான வார்த்தைகள் தேவைதானா சார்?